சமீபத்தில் விளையாட்டு விருதுகள் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்தியாவுடைய இரண்டாவது உயரிய விருதான அர்ஜுனா விருது தான் வந்து இந்த விளையாட்டு விருதுகளில் வந்து கொடுத்துருந்தாங்க முக்கியமாக. அண்ட் நிறைய விளையாட்டு வீராங்கனைகளுக்கு வந்து இது கிடச்சது. கிட்டத்தட்ட 26 விளையாட்டு வீராங்கனைகளுக்கு இந்த அர்ஜுனா அவார்டு வந்து வழங்கப்பட்டது. அதில் முக்கியமான ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது ஷமி. முகமது ஷமி நம்ம சொல்லும் போது ஆப்வியஸாக வந்து நம்ம எல்லாருக்கும் தோன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் கப் தான். ஸோ இந்தியாவில் வந்து அக்டோபர் 5லேருந்து நவம்பர் 19ஆம் தேதி வரைக்கும் இந்த 13th world cup series வந்து நடந்தது. இதில் வந்துட்டு 9 லீக் போட்டிகள் அண்ட் ஒரு அரையிறுதி அப்படின்னு சொல்லிட்டு 10 போட்டிகளில் வந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு சூப்பராக விளையாடி வெற்றி பெற்றிருந்தாங்க நம்ம இந்திய அணி. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஃபைனல்ஸில் வந்து நம்ம ஆஸ்திரேலியா கிட்ட தோத்துட்டோம். அது 2023ஓட ஒரு பெரிய ஒரு இழப்பாக நம்ம வந்து பார்க்கலான்னே நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு ஒரு கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம முகமது ஷமி பற்றி சொல்லணும்னா 7 இன்னிங்ஸில், அதாவது அந்த தொடரில் 7 இன்னிங்ஸில் விளையாடி கிட்டத்தட்ட 24 விக்கெட்டுகளை வந்து கைப்பற்றி பயங்கரமான சாதனையை வந்து அவர் படைச்சிருந்தார். இந்த உலகக்கோப்பை கிரிக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா சிறப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருந்தார் நம்ம ஷமி. ஸோ அவருக்கு வந்து அர்ஜுனா விருது வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. அவரோட சேர்ந்து மற்ற விளையாட்டு வீராங்கனைகள் பல பிரிவுகளில் பல விளையாட்டுகளில் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கப்படுது. இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சி வந்துட்டு நியூ டெல்லியில் ராஷ்டிரபதி பவனில் நம்ம குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்மு அவங்க கையால் தான் வந்து வழங்கப்பட்டுச்சு. அண்ட் முக்கியமாக கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இதுக்கு முன்னாடி MS Dhoni, Gautam Gambhir, Harbhajan Singh, Virender Sehwag, Mithali Raj, ராகுல் டிராவிட், சௌரவ் கங்குலி, ரவி சாஸ்திரி, சச்சின் டெண்டுல்கர், அனில் கும்ப்ளே அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் அந்த அர்ஜுனா அவார்டை வந்து வாங்கியிருக்காங்க. அந்த வரிசையில் அந்த பட்டியலில் நம்மளுடைய முகமது ஷமி வந்து சேர்ந்துட்டாரு. ஸோ இப்போ வந்து நம்ம யார் யார் அந்த அர்ஜுனா அவார்டை வாங்கியிருக்காங்க, அந்த 26 விளையாட்டு வீராங்கனைகளை நம்ம பார்த்துடலாம். அண்ட் எந்தெந்த பிரிவுகளில் அவங்க வாங்கியிருக்காங்கன்றது நம்ம பார்த்துருவோம். ஆர்ச்சரிக்கு 2 பேர் வாங்கியிருக்காங்க, ஓஜஸ் பிரவீன் தியோட்டலே அண்ட் அதித்தி சுவாமி. அத்லெட்டிக்ஸுக்கும் அதே மாதிரி 2 பேர் வாங்கியிருக்காங்க, முரளி ஸ்ரீசங்கர், பருல் சௌத்ரி. பாக்ஸிங்க்கு முகமது ஹுசமுதீன் வாங்கியிருக்காரு. செஸ் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஆர் வைஷாலி இவங்களுக்கு அந்த விருது போய் சேர்ந்திருக்கு. முகமது ஷமி ஆப்வியஸாக நம்மளுக்கு தெரியும் கிரிக்கெட்டுக்கு வாங்கியிருக்காரு. அண்ட் ஈக்வெஸ்ட்ரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்போர்ட்டுக்கு 2 பேர் வாங்கியிருக்காங்க, அனுஷ் அகர்வாலா அண்ட் திவ்யகிருதி சிங். கோல்ஃபுக்கு தீக்ஷா தாகருக்கு போய் சேர்ந்திருக்கு. ஹாக்கிக்கும் 2 பேர் வாங்கியிருக்காங்க, கிருஷ்ணன் பாட்டக் அண்ட் சுஷிலா சானு. கபடிக்கும் 2 பேருக்கு கொடுத்துருக்காங்க, பவன் சேஷ்ராவத், ரீது நேகி. கொக்கோக்கு வந்து நஸ்ரீன் ஷேக். லான் பவுல்ஸ் இதுக்கு வந்து பிங்கி சிங் வாங்கியிருக்காங்க. ஷூட்டிங்க்கு ஐஸ்வர்யா பிரதாப் சிங் தோமர். ஸ்குவாஷுக்கு ஹரீந்தர் பால் சாந்து. டேபிள் டென்னிஸ்க்கு ஐஹிகா முகர்ஜி. ரெஸ்லிங்க்கு 2 பேர் வாங்கியிருக்காங்க, சுனில் குமார் அண்ட் அந்திம் பங்கல். உஷு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்போர்ட்டுக்கு நாவரேம் ரோஷிபினா தேவி இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஃபைனலாக இருக்கக்கூடிய அந்த 3 பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷீதல் தேவி இவங்களுக்கு வந்து பேரா ஆர்ச்சரி அதுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸ்ரீ அல்லூரி அஜய்குமார் ரெட்டி இவருக்கும் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் தான், இது வந்து பிளைண்ட் கிரிக்கெட் அந்த பிரிவுக்கு வந்து இவருக்கு அர்ஜுனா அவார்டு கிடைச்சிருக்கு. அண்ட் பேரா கேனோயிங் இதுக்கு வந்து பிராச்சி யாதவ் இவங்களுக்கு வந்து அர்ஜுனா அவார்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 26 பேர் தான் இந்த Arjuna award winners. Dhyan Chand life time achievement இந்த அவார்டும் வந்து கொடுத்துருக்காங்க. யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேட்மிண்டன் பிரிவில் மஞ்சுஷா கன்வர், ஹாக்கி பிரிவில் வினீத் குமார் சர்மா, கபடிக்கு கவிதா செல்வராஜ். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துரோணாச்சாரியா அவார்ட் அது யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபார் அவுட்ஸ்டாண்டிங் கோச்சஸ் அந்த பிரிவில் லலித் குமார் ரெஸ்லிங்க்கு, ஆர்பி ரமேஷ் செஸ்ஸுக்கு, பேரா அத்லெட்டிக்ஸ் மகாவீர் பிரசாத் சைனி இவர் வாங்கியிருக்காரு. ஹாக்கிக்கு சிவேந்திரா சிங் அண்ட் மல்லாகம் அப்படின்ற அந்த ஒரு ஸ்போர்ட்டுக்கு கணேஷ் பிரபாகர் தேவருக்கர் இவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே Dronacharya life time category outstanding கோச்சஸ்க்கு. கோல்ஃபுக்கு வந்து Jaskirat Singh Grewal, kabaddi Bhaskaran and table tennis Jayanthakumar Pushilal இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஃபைனலாக மௌலானா அபுல் கலாம் ஆசாத் ட்ரோஃபி 2023 இதோடைய வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமிர்த்சரை சேர்ந்த Guru Nanak Dev university. First runner up பஞ்சாபை சேர்ந்த lovely professional university and second runner up வந்து குருக்ஷேத்ராவை சேர்ந்த குருக்ஷேத்ரா யூனிவர்சிட்டி. இவங்கெல்லாம் தான் அந்த அவார்ட் வின்னர்ஸ். சிறந்த விளையாட்டு வீராங்கனைகளாக 2023 தேர்ந்தெடுக்கப்பட்டு இவங்களுக்கு இந்த உயரிய விருதுகள்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த வகையில் நம்ம நாட்டையுமே வந்து இவங்க பெருமைப்படுத்திட்டாங்க தான் நம்ம சொல்லணும். நம்மளும் நம்ம சார்பாக அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம்.